ஒன்று செய்யுங்க, உங்கள் ரூமில் ஒரு விநாயகர் படத்தை ஸ்டிக்கரை ஒட்டி வச்சுக்கோங்க. நீங்கள் படிக்கிற டேபிளுக்கு முன்னாலேயே ஒரு விநாயகர் படத்தை ஸ்டிக்கரை ஒட்டி வச்சுருங்க. உங்கள் கீ செயினை, வண்டி கீ செயின் இருந்தால் அதில் விநாயகர் படம் போட்டுக்கோங்க. உங்கள் வண்டியில் ஒரு விநாயகரை ஒட்டி வச்சுக்கோங்க. அப்படி செய்யும்போது நடந்துடும். நல்லது அது. திருமணம் வரணுன்னா நீங்கள் பைரவரை சனிக்கிழமை தோறும் தினேஷ் போய் கும்பிடுங்க. உங்கள் பொண்ணு பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை வைங்க. ஆறு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க சனிக்கிழமை தோறும். பைரவரை இருபத்தோரு சுற்று சுற்றி வாங்க. என் பொண்ணுக்கு கல்யாணம் வரணும், நல்ல வழியை காட்டு இன்னும் கும்பிட்டீங்கன்னா நடக்கும். Right right. அதுதான் பதில். திருமணம் சார்ந்த கேள்வி கேட்குறீங்கல்ல, அதுக்கு நான் பரிகாரம் சொல்கிறேன்ல, அதுதான் என்னுடைய பதில். பரிகாரம் சொல்கிறது தான் பதில். அதனால தான் மக்கள் எல்லாம் கேட்டுட்டு சரின்ட்டு போகிறாங்க. Government job marriage நாலு எட்டு ஒம்பது. பாஸ் வந்து உங்களுக்கு ந நம்பர் வந்து ஒம்பது வருது. முருகரை போய் பிடிச்சிக்கோங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை போய் சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிட்டு ஒரு முழம் செவ்வரளி சாத்தி மூணு நெய் தீபம் போட்டு பன்னிரெண்டு பிரகாரம் வந்து எனக்கு கவர்மெண்ட் வேலை தான், கல்யாணம் தான், நீயே எனக்கு கதின்னு சொல்லி அவர் பாதத்தில் ஜாதகத்தை வச்சு ஜாதகத்தை ஒரு ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. அவர் முருகர் பாதத்தில் வச்சு அர்ச்சனை செய்யுங்க. நல்ல பதில் கொடுப்பார். தாராளமாக செய்யலாம். கண்டிப்பாக திருமூர்த்தி உங்களுக்கு நேரம் இருக்காது. அம்மாவை சங்கடகர சதுர்த்தி தோறும் போய் கும்பிட சொல்லுங்கள். திருமூர்த்தின்னு உங்கள் பேரை சொல்லி நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. அம்மா தான் கும்பிடுவாங்க. என் பிள்ளைகளுக்கு நான் தான் கும்பிட்டேன், இன்னமும் கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
அம்மா தான் கும்பிடணும். நீங்கள் விநாயகர் துணைக்கு உங்கள் ரூமில் நான் சொன்ன மாதிரி ஸ்டிக்கர் எல்லாம் ஒட்டி வச்சுக்கோங்க. அந்த படிப்பே சிந்தனையாக இருங்க, வேறு எதுலேயும் டைவெர்ட் ஆகாதீங்க. குடும்பத்தில் கல்யாணம் காட்சி சொந்த பந்த விஷயங்கள் வந்தால் என்னன்னு காதில் கேட்டுக்கோங்க. உங்கள் கொள்கையில் ஸ்ட்ராங்காக இருங்க. Then you can achieve the goal. உள்ளம் உருகுதையா. விஜிமா, ஆ விஜி, ஓகே ஓகே, நன்றி. நான் இப்போ ஒரு ஆறு மாதமாக வர்றேன்ப்பா, அஞ்சாறு மாதமாக வந்துக்கிட்டு இருக்கேன். You YouTube ஒரு கடல், அதில் எத்தனையோ பேர் வராங்க போகிறாங்க. இறைவன் அருள். என் குழந்தைங்க யூடியூப்பில் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டாங்க. I am spending my days like this. பொண்ணு.